கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாக இந்த பன்னாலை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் மாருத பிரவிக வள்ளியோடு தொடர்பு பட்டதாக கூறப்படுகிறது. மாருத புரவிக வள்ளி பிறப்பிலேயே குதிரை முகமுடையவளாகத்தான் பிறந்தாள். அப்ப அந்த குதிரை முகத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி ஏழு விநாயகர் ஆலயங்களை அமைத்து வழிபட்டார்.
வைரவ இதில் கொஞ்சம் ஒரு பொல்லாதவராக இருந்தார். அதாவது இந்த ஆகாசம் இல்லார்கள் மச்சமாமி சொன்னெல்லாம் இது கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லுவார்கள். ஏனென்றால் பெருமான் வந்து கிட்ட போகணும்னா எங்களுக்கு காய்ச்சல் வந்துடும். அப்படியான ஒரு போனான்.
ஐபிசி தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இன்னும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. அந்த வகையிலே எங்களுடைய இந்த தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக ஒவ்வொரு வாரமும் எங்களுடைய தாயக பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயங்களுக்கு தேடிச் சென்று அந்த ஆலயங்கள் தோற்றம் பெற்ற தலவரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் தொகுத்து உங்கள் இல்லத்திரைகளுக்கு கொண்டு வரக்கூடிய நாங்கள் இன்றைய தினமும் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பன்னாலை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற திருவருள்மிகு வரத்தலம் கற்பக விநாயகர் தேவஸ்தானத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயம் சார்ந்த தலவரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் போன்ற நிறைய விடயங்களை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு நாங்கள் தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இந்த ஆலயம் பற்றிய மேலதிக விடயங்களை அறிந்து கொள்ளலாம். சைவமும் தமிழும் தழைத்தோங்கும் ஈழவள நாட்டின் வடபால் சிகரம் என திகழ்வது யாழ்ப்பாணமாகும். இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் தெல்லிப்பளை பன்னாலை பதியில் அமைந்திருக்கும் ஆலயம்தான் பன்னாலை திரு அருள்மிகு வரத்தலம் கற்பக விநாயகர் ஆலயமாகும்.
இந்த விநாயக பெருமானினுடைய திருத்தலமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற தல வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாக இந்த பன்னாலை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் மாருத பிரவிக வள்ளியோடு தொடர்பு பட்டதாக கூறப்படுகிறது. இதனுடைய வரலாறு என்னன்னு சொல்லி சொன்னால், மாருத புரவிக வள்ளி பிறப்பிலேயே குதிரை முகமுடையவளாகத்தான் பிறந்தாள். அப்ப அந்த குதிரை முகத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஐயா குருக்களிட்ட போய் பரிகாரம் கேட்கிறார். அப்ப அந்த ஐயா சொல்லி விடுறார், நீ இலங்கையிலே போய் ஏழு விநாயகர் ஆலயங்களை அமைத்து வழிபடு, உனக்கு பூரணமாக குணமடையும் இந்த நோய் என்று சொல்லி. அப்ப அதனை ஏற்றுக்கொண்டு இலங்கைக்கு வந்து மாருத புரவிக வள்ளி ஏழு விநாயகர் ஆலயங்களை அமைத்து வழிபட்டார். அதில் இரண்டாவதாக அமைத்த ஆலயம் தான் விநாயகர் ஆலயம் தான் இந்த வரத்தலம் கற்பக விநாயகர் ஆலயமாகும். அவ ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வன்னி மரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையாரினுடைய விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடாற்றி வந்தார். அதற்கு பிற்பாடு கற்பகவள்ளி என்ற ஒரு அம்மா அந்த காலத்துல இருந்தா அவ என்ன செய்தான்னு சொல்லி சொன்னா அந்த பிள்ளையார் விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு வந்து இப்பொழுது ஆலயம் அமைந்திருக்கின்ற கருவறையிலேயே அந்த பிள்ளையார் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து அதற்கு சிறிய குடில் ஒன்றை அமைத்து பூஜை வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார்கள். அதற்கு பிற்பாடு காலம் செல்ல செல்ல ஆலயம் படிப்படியாக வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு இந்த பன்னாலை பகுதியிலே பிரசித்தி பெற்ற ஒரு பிள்ளையார் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
வரத்தலம் பன்னாலை பகுதியில் அமைந்துள்ள இவ்வாலயமானது மாருத புரவீகவள்ளி தனது குறைபாட்டை நிவர்த்தி செய்யும் பொருட்டு யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பெற்று வழிபட்ட ஏழு விநாயகர் ஆலயங்களில் ஒன்றென கூறப்படுகின்றது.
ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். எல்லாம் வல்ல மூலப்பொருளாக விளங்குகின்ற வரத்திலத்தானுடைய பாதார விந்தங்களை பணிந்து வணங்கி கொண்டு அவனருநாளே அவன்தான் வணங்கி என்ற சிந்தையிலே இந்த பன்னாலை வரத்தலம் கற்பக விநாயகர் ஆலயமானது எத்தனையோ ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இவ்வாலயமானது தெல்லிப்பளை எனும் ஊரிலே அமைந்துள்ளதோடு இது இவ்வாலயமானது எத்தனையோ சிறப்புகளையும் சிறப்புகளையும் மகிமைகளும் உடையதாக காணப்படுகின்றது. இவ்வாலயமானது ஆரம்பத்தி ஆரம் ஆரம்பித்த காலம் வந்து மாருத புரவிகவல் என்று இயற்கையான ஒரு அரசி தன்னுடைய முகமானது குதிரை முகமாக காணப்பட்டதால் மனித முகமாக மாற வேண்டும் என்று அவாவிற்கு கனவிலே இறைவன் தோன்றி சொன்னபடியால் அவர் ஏழு ஆலயங்களை விநாயகர் வைத்து ஆலய வழிபட்டார். அதிலே இரண்டாவதாக வழிபட்ட ஆலயம்தான் இந்த பன்னாலை வரத்தலம் கற்பக விநாயகர் ஆலயமானது. அவர் ஆரம்பத்திலே அந்த விநாயகர் சிலையை இதிலே காணப்படுகின்ற வன்னி மரத்தடியில் தான் வைத்து வழிபட்டு விட்டு சென்று விட்டார். பிற்காலத்திலே கற்பகவல்லி எனும் ஒரு மூதாட்டியவர்கள் இவ்வூரிலே வசித்து வந்திருக்கின்றார். அவர்தான் பின் இவ்வாலயத்தை இந்த இறைவனை ஆதரித்து வந்ததாக கர்ணபரம்பரை கதைகள் கூறுகின்றன. பின்னர் பிற்பட்ட காலத்திலே இந்த மூதாட்டியானவர் இந்த ஆலயத்தை பராமரித்து வந்ததோடு அந்த இறைவனுக்கு பிள்ளையாருக்கு விருப்பமான மோதகம் மற்றும் பொங்கல் வகைகளை தனியொருவராக இருந்து பொங்கி படைத்து வழிபட்டு வந்தார். பிற்காலத்தில் அவ்மூதாட்டியாரும் இறக்க இவ்வாலயத்தை இவ்விடத்தை சேர்ந்தவர்களும் சரி, இவ்வாலய இடத்தில் காணப்பட்ட பிராமணர்களும் இணைந்து இறைவனுக்கு ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று அமைத்த இடம்தான் இந்த வரத்தல பிள்ளையார் கற்பக விநாயகர் ஆலயம். ஆரம்பத்திலே இது வயல் மேறு பிள்ளையார் என்று தான் சொல் வயல் தெரு பிள்ளையார் என்று தான் பெயர் காணப்பட்டது. பின்னர் மருவி மருவி வரத்தலம் பிள்ளையார் என்று பெயர் வந்தது. வேண்டியவர்களுக்கு வேண்டுகின்ற அருளை வழங்குகின்றவராக இந்த வரத்தலம் பிள்ளையார் காணப்படுகின்றார். பின்னர் இந்த ஆலயம் தனக்கென ஒரு இடத்தை அமைத்து காணப்பட்டதோடு மட்டும் மட்டுமல்லாமல் இவ்வாலயம் ஆரம்பத்திலே ஒரு சிறிய ஒரு இடமாகத்தான் காணப்பட்டது. பின்னர் இவ்வளவு காணிகளையும் இந்த இடத்தவர்கள் சார்ந்து ஆலயத்திற்கென ஒதுக்கி வாங்கி வந்து பின்னர் இவ்வாலயம் புனருத்தாரணம் செய்யப்பட்டது. பிற்பட்ட காலத்திலே இடப்பெயர்களுக்கு பின் ஆலயம் உடைந்து சேர்மானம் காணப்பட்டதால் இரண்டாயிரமாம் ஆண்டளவில் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாயிரமாம் ஆண்டு அளவிலே இந்த இடங்கள் விடப்பட்டது. விடப்பட்டதோடு பாலஸ்தாபனம் செய்யப்பட்டது இரண்டாயிரமாம் ஆண்டிலே. பின்னர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலே மகா கும்பாபிஷேகம் இடம்பெற்றது. மகா கும்பாபிஷேகத்தின் போதுதான் பின்னுக்கு இருக்கின்ற பரிவார மூர்த்திகளான கஜலட்சுமி, சந்தானகோபாலர், முருகன் மற்றும் நாகதம்பிரான் ஆகியன புதிதாக செய்யப்பட்டன, பிரதிஷ்டை செய்யப்பட்டன.
இந்த விநாயக பெருமானினுடைய திருத்தலத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் இரண்டு கால பூஜை வழிபாடுகள் நித்திய பூஜைகளாக நடைபெறுகிறது. அதை தாண்டி இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவ திருவிழா காலத்தை எடுத்துக்கொண்டோமென்றால் ஆவணி மாதம் வருகின்ற அமாவாசை தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு பன்னிரண்டு தினங்கள் திருவிழாக்கள் வெகு விமர்சையான முறையிலே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அது மாத்திரம் இல்லாமல் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பிள்ளையார் ஆலயம் என்று சொல்லி சொன்னால் பிள்ளையாருக்கு மிக உகந்த நாள் பிள்ளையார் பெருங்கதை விரதம். அந்த பிள்ளையார் பெருங்கதை விரதமான இருபத்தொரு நாட்களுமே இந்த ஆலயத்திலேயே மிகவும் சிறப்பான முறையிலேயே பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. அதை தாண்டி திருவம்பா கேதார கௌரி விரதம் போன்ற அனைத்து தினங்களுமே இங்கு சிறப்பான முறையிலேயே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது.
இருந்து வேண்டும் அடியவர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எம்பெருமானுக்கு தினமும் மூன்று கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. வெள்ளிக்கிழமைகள் தோறும் இங்கு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகிறது. அதைவிட விநாயக பெருமானுக்கு மிக உகந்த நாள் பிள்ளையார் பெருங்கதை விரதமாகும். அதுவும் இருபத்தொரு நாட்கள் இந்த பெருங்கதை விரதம் அனுஷ்டிக்கப்படும். இந்த இருபத்தொரு தினங்களும் எம்பெருமானினுடைய திருத்தலத்திலே சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற சதுர்த்தி நாட்களிலும் விநாயகருக்கு அருகம்புல் மாலையும் வெள்ளருக்கு மாலையும் சார்த்தி வழிபடுவார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற இந்த சதுர்த்தி நாட்களிலும் இங்கு சிறப்பான பூஜை வழிபாடுகள் இடம்பெறுவதை அவதானிக்க முடிகின்றது.
ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலே கும்பாபிஷேகம் இடம்பெற்று முதல் மகோத்சவம் இடம்பெற்றது. இந்த முந்தி அதற்கு முதலும் மகோத்சவங்கள் இடம்பெற்றன. ஆனாலும் அந்த இடப்பெயர்வு காலத்துக்கு பின்னர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தான் முதல் மகோத்சவம் இடம்பெற்றது. பின்னர் இவ்வாலயத்தில் தொடர்ந்து ஆவணி அமாவாசை அண்டிய ப பன் ஆவ ஆவணி அமாவாசை அண்டி தீர்த்தம் இடம்பெறும். பன்னிரண்டு நாட்கள் மகோத்சவம் இடம்பெறும். இவ்வாலயத்தின் வந்து த ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விசேஷங்கள் உண்டு. தை மாதத்திலே தைப்பொங்கல், தைப்பூசம் என்றும், மாசி மாதத்திலே மாசி மகம், பங்குனி மாதத்திலே பங்குனி உத்திரம், சித்திரை மாதத்திலே சித்திரை புதுவருட பிறப்பு என்பன இடம்பெறுகின்றது. அதோடு ஆனி மாதத்தில் தான் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட தினம் சங்காபிஷேக தினம் ஆனி மாதத்தில் இடம்பெறும். ஆடி மாதத்திலே ஆடி பிறப்பு வரும். ஆவணி மாதத்திலே தான் எம்பெருமானுடைய மகோத்சவம் இடம்பெறும். பன்னிரண்டு நாட்கள் இடம்பெறும். முதல் நாள் கொடியேற்ற திருவிழா, இடையில் ஏழாம் திருவிழா கற்பூர திருவிழா என்றும், எட்டாம் திருவிழா வேட்டை திருவிழா, ஒன்பதாம் திருவிழா சந்தனக்காப்பு திருவிழா, பத்தாம் திருவிழா சப்பை ரதோற்சவமும், பதினோராம் திருவிழா தேர் திருவிழாவும், பன்னிரெண்டாம் திருவிழா தீர்த்த திருவிழாவும் இடம்பெற்று இறுதி நாள் பொங்கல் இடம்பெறும். அதோடு நவராத்திரியும் வெகு சிறப்பாக இங்கு கொண்டாடப்படுகின்றது. நவராத்திரியினுடைய இறுதி நாளிலே கிராம பிரதட்சணம், அதாவது எம்பெருமான் இந்த ஆலயத்தினுடைய ஒவ்வொரு வீதி வழியாகவும் வந்து அதிகாலை பொழுதிலே வழிக்கிட்டு இறுதி நாள் இங்கே வந்து வன்னி வாழை வெட்டு என்கின்ற திருவிழா இடம்பெறும். அதைத் தொடர்ந்து இருபத்தொரு நாட்கள் கௌரி காப்பும் இடம்பெறுகின்றது. அத்தோடு தொடர்ந்து கந்த சட்டியும் ஆறு நாட்கள் இடம்பெறுகின்றது. அது மட்டுமல்லாது பிள்ளையாருக்கு ஒரு விரதமான பிள்ளையார் கதை விநாயகர் சஷ்டி அகவல் அதுவும் இருபத்தொரு நாட்கள் இடம்பெறுகின்றது. ஒவ்வொரு நாளும் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் இடம்பெற்று பின்னர் பஞ்சமுக விநாயகர் பெருமான் இவ்வா இவ்விடத்தில் தான் எழுந்தருளுவார். அவருக்கும் விசேஷ சகஸ்ரநாம பஞ்சமுக அர்ச்சனை இடம்பெறும் இடம்பெற்று இவ்வாறு இருபத்த இருபதாம் நாள் கஜமுகா சூரசங்காரம் இடம்பெற்று இருபத்தொராம் நாள் பிள்ளையார் கதை கடி படிக்கப்பட்டு வெகு சிறப்பாக இந்த பிள்ளையார் கதை இடம்பெறும். அதேபோல் திருவம்பாவையும் அதிகாலை பொழுதிலே இடம்பெறும். அஞ்சு மணிக்கு அதிகாலையில் ஆரம்பம் திருவெம்பாவை. திருவெம்பாவும் பத்து நாட்கள் இடம்பெற்று இறுதி நாள் பெருமானுக்கு விசேஷ திரு திருவூஞ்சல் இடம்பெற்று சுவாமி உள்வீதி எழுந்து எழு எழுந்தருளி எழுந்தருளி அருள் பாடிப்பார். அது மட்டும் அது இவ் ஆலயத்தினுடைய நித்திய பூஜையானது கா இரண்டு நேர பூஜைகள்லாம் இடம்பெறும். ஒரு நாளைக்கு காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையும் நடை திறந்திருக்கும்.
இந்த விநாயக பெருமானினுடைய திருத்தலமானது பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட ஒரு ஆலயமாக மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டா இந்த ஆலயத்திற்கு வடக்கு புறமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு திருமண மண்டபமும் அமைந்து காணப்படுகிறது. இந்த ஆலயத்தை ஆலயத்தோடு ஒருங்கிணைந்த வகையில் அந்த திருமண மண்டபமும் அமைந்து காணப்படுகிறது. அதை தாண்டி இந்த ஆலயத்திற்கு அருகாமையிலேயே வன்னிமரம் அமைந்து காணப்படுகிறது. அந்த வன்னி மரத்திற்கு கீழே வந்து வைரவ பெருமானை பிரதிஷ்டை செய்து பூஜை வழிபாடுகளை நிகழ்த்தி வருகின்றார்கள். அதுவும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. ஆனால் தற்காலத்திலே இப்ப அந்த வைரவ பெருமானை ஆலயத்திற்கு உட்புறமாக எடுத்து சிறப்பான முறையிலே பூஜை வழிபாடுகளை நிகழ்த்தி வருகின்றார்கள். அதைவிட இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் கோபுர முன் வாசல்ல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இரண்டு விநாயக பெருமானுடைய விக்கிரகங்கள், அதுவும் மிகவும் கம்பீரமான தோற்றத்தையுடைய இரண்டு விநாயக பெருமானுடைய விக்கிரகத்தை அந்த கோபுர வாயிலில் பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள். அதுவும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பான விடயம், இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவ திருவிழா காலங்களின் போது இந்த ஆலயத்திலே அண்டி வாழ்ந்த அடியவர்கள் புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்றார்கள். அத்தனை பேரும் எம்பெருமானினுடைய மகோற்சவ திருவிழா காலத்தை கண்டுகளிப்பதற்காக அந்த கால பகுதியிலே இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து வழிபட்டு செல்வதையும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது.
தொன்மை வாய்ந்து வரலாற்று பிரசித்தி பெற்று விளங்கும் இந்த விநாயக பெருமானினுடைய திருத்தலமானது பல அற்புதங்கள் நிறைந்த திருத்தலமாக அமைந்து காணப்படுகிறது. சைவத்தின் சிறப்பினை உலகெங்கும் அறிய வைக்கும் எம்பெருமானினுடைய திருத்தலத்திற்கு பல பாகங்களில் இருந்தும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். வருகை தந்து எம்பெருமானை தரிசித்துச் செல்வதையும் இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. அத்துடன் இவ்வாலயத்திலே வன்னிமரம் அமைந்து காணப்படுகிறது. முன்னைய காலங்களிலெல்லாம் அந்த வன்னி மரத்திற்கு கீழே வைரவ பெருமானை பிரதிஷ்டை செய்து வழிபாடாற்றி வந்தார்கள். மேலும் இவ்வாலயத்தின் கோபுர நுழைவாயிலில் கம்பீரமான தோற்றத்தில் இரு மருங்கிலும் விநாயக பெருமானின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள்.
அதேபோல் இவ்வாலயத்தினுடைய இன்னொரு ஒரு மகிமை என்று கூற வேண்டும். அதாவது இந்த வன்னி மரத்தில் தான் இந்த மாரத புரவிகவல்லி அவர்கள் இந்த பிள்ளையாரை வழிபட்டு வந்தார். இந்த வன்னி மரம் தான் பிற்காலத்தில் நாங்கள் அதை தலைவிருட்சமாக கொண்டிருந்தோம். இந்த வன்னி மரத்தில் ஒரு பின்னர் இந்த வன்னி மரத்திலே வைரவரை வழிபட்டு வந்தார்கள். ஆகவே வைரவ பெருமான் வந்து ஒரு காத்தல் கடவுள், ஒரு பொல்லாத தெய்வம். இந்த கிராமத்தையே அவர் தான் காப்பு என்று சொல்வார். அதாவது மகோத்சவத்திலே கிராம சாந்தி எனும் ஒரு வைபவம் இடம்பெறும். அது வைரவ கடவுளுக்குரியதாக தான் இருக்கும். வேண்டாம், அவர் அந்த கிராமத்தை காப்பாரண்டு. ஆகவே அந்த பிற்காலத்தில் இதில் வைரவர் வட்டு வழி வந்த பொழுது வைரவ இதில் கொஞ்சம் ஒரு பொல்லாதவர்களாக இருந்தார். அதாவது இந்த ஆகாசம் இல்லார்கள் மச்சமாமி சொன்னெல்லாம் இது கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்வார்கள். ஏனென்றால் வைரவ பெருமான் வந்து கிட்ட போன எங்களுக்கு காய்ச்சல் வந்துடும், அப்படியான ஒரு குணம். ஆகவே இது ஒரு பொல்லாத வைரவர் தான் அதிலே காணப்பட்டார். இடப்பெயர்வு காலங்களில் பின்னர் நாங்கள் இந்த வைரவ சூலத்தை உள்ளுக்கே கொண்டு வந்து வழிபட்டு வருகின்றோம். ஆனால் வைரவர் பொங்கல் நடைபெறுகின்ற பொழுது நாங்கள் அதிலேயும் வைரவருக்கு ஒரு கும்பம் வைத்து தான் வழிபட்டு சென்று வருகின்றோம். அது மட்டுமல்லாது எமது ஆலயத்தோடு இன்னொரு இணைந்ததான் இந்த கற்பவினர் திருமண மண்டபம் ஒன்று இருக்கு. அதற்கு பிரிமாண்டு அன்னதான சபை இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் இவ் ஆலயத்தை அண்டி இருக்கின்றபடி எமது ஆலயத்தின் பெயரைத்தான் அதுக்கும் வைத்திருக்கிறார்கள். அங்கேயும் பன்னிரண்டு நாட்கள் இங்கு மகோத்சவம் இடம்பெறுகின்ற பொழுது கும்பாபிஷேகம் பண்ணின சங்காபிஷேக தினத்துக்கும் அவர்கள் அன்னதானம் வழங்கி வைக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது எமது இந்த பரத்தலங்கற்ப விநாயகப் பெருமானுக்கு எத்தனையோ பேர் புலம்பெயர் நாடுகளிலிருந்து வருவதும் சரி, எல்லாரும் அந்த திருவிழா நேரத்தில் கட்டாயம் வருவார்கள் இந்த மகோத்சவத்தை கண்டு களிக்க வேண்டும் என்று. ஏனெனில் வேண்டியவர்களுக்கெல்லாம் வேண்டுகின்ற வரமளிப்பவர் தான் எங்களுடைய வரத்தலம் கற்ப விநாயகப்பான் என்று கூறிக்கொள்வதோடு நன்றி.
இவ்வாறு தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு இகபர சுகங்கள் அனைத்தையும் அளிப்பார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
உறவுகளாகி நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள், யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பன்னாலை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற திருவருள்மிகு வரத்தலம் கற்பக விநாயக பெருமானினுடைய தேவஸ்தானத்தை இப்பொழுது பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய தலவரலாறுகள், பழமை சார்ந்த விடயங்கள், இல்லைன்னு சொல்லி சொன்னால் தற்காலத்தில் அமைக்கப்பட்ட புதுமையான விடயங்கள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு நாங்கள் தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி இன்னும் ஒரு தீப தரிசன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்லடான் என்றும் உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.